வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதுரைக்கு முதல்வர் வந்திருந்தார்ல, அப்ப மதுரை விமான நிலையத்துல திமுக எம்எல்ஏ உடைய மகன் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு எதிராக ஸ்டாலின் செயல்பட்டுட்டாரு, முதல்வர் செயல்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டதாக மீடியாக்கள்ல செய்திகள் வெளிவந்துச்சு. அதை தமிழக பாஜகவுடைய தலைவர்கள் ஷேர் பண்ணி திமுக எம்எல்ஏ உடைய மகனுக்கே தெரிஞ்சிருக்கு, நீதிமன்ற உத்தரவை மதிக்கல ஸ்டாலின் அப்படின்னு அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. அண்ணாமலையெல்லாம் விமர்சனம் பண்ணாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த திமுக எம்எல்ஏ உடைய மகன் பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்ல ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேசியதாக சொல்லப்பட்ட அந்த பையன் ஸ்டாலினுக்கு எதிராக நான் பேசல, ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒழிக அப்படின்னு தான் நான் கோஷம் போட்டேன், go down go down G R Swaminathan go down அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரஸ் மீட்ல அந்த பையன் பேசியிருக்காரு. அந்த பையன் சொல்றாரு, அவர் டெல்லியில லா படிக்கிறாராம், நீதிமன்ற அந்த தீர்ப்பு இருக்குல்ல அதுல அரசியலை கலக்கிறாரு ஜஸ்டிஸ் ஜிஆர்எஸ், அது எனக்கு பிடிக்கல, ஒரு லா ஸ்டூடெண்டா எனக்கு பிடிக்கல, அதனாலதான் அவருக்கு எதிராக நான் கோஷம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்போ ஒரு சில திமுக தொண்டர்கள் அண்ணாமலையை டேக் பண்ணி அவசரப்பட்டுட்டீங்களே, அந்த பையன் ஜிஆர்எஸ்க்கு எதிராக தான் கோஷம் போட்டிருக்காரு, எம்கேஎஸ்க்கு எதிராக கோஷம் போடல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, அப்படியா ஜிஆர்எஸ்க்கு எதிராக பொது வெளியில ஏர்போர்ட்ல கோ டவுன் ஜிஆர்எஸ் ஒழிக ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் கோஷம் போட்டிருக்காப்ல. இந்த பையன் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு இப்போ வரைக்கும்? அவர் திமுக எம்எல்ஏ மகன் அப்படிங்கிறதுனால கண்டும் காணாத மாதிரி அப்படியே விட்டுட்டீங்களா? இதே ஒரு சாமானியன் ஒரு நீதிபதிக்கு எதிராக பொது வெளியில ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டா என்ன பண்ணுவீங்க? அரெஸ்ட் பண்ணிடுவீங்களே. அப்ப சாமானியனுக்கு ஒரு சட்டம், திமுக எம்எல்ஏ உடைய மகனுக்கு ஒரு சட்டமா? ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து பொது வெளியில பேசுறாரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மத்திய ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கார்ல, அவர் தமிழக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழக அரசாங்கத்துடைய தாமதம் காரணமாக தான் தமிழகத்துக்கு ரயில்வே ப்ராஜெக்ட் வரதுல இவ்வளவு டிலே ஆகுது, ஏகப்பட்ட ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ் முடக்கப்பட்டிருக்கு. ரயில்வே டிபார்ட்மெண்ட் கிட்ட இருந்து நாங்கள் எவ்வளவு நிலம் தெரியுமா கேட்டோம் தமிழ்நாடு ரயில்வே ப்ராஜெக்ட்ஸ்க்கு? நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ஹெக்டேர்ஸ் நிலம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் தமிழக அரசாங்கம் கையகப்படுத்தி எங்ககிட்ட இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கிறது வெறும் ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர்ஸ் நிலம் தான் கை கையகப்படுத்தப்பட்டிருக்கு. நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு ஹெக்டேர்ஸ் நிலத்துல வெறும் ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர் நிலம் தான் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்புறம் எப்படி வேகமாக ரயில்வே ப்ராஜெக்ட்ஸை தமிழகத்தில் கொண்டு வர முடியும்? நிலத்தை ப்ராப்பராக கையகப்படுத்துறது இல்லை, இன்னொரு பக்கம் ரயில்வே ப்ராஜெக்ட்ஸே தரமாட்டாங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ண வேண்டியது. முரண்பாடுடைய மொத்த உருவமாக திமுக இருக்கு அப்படின்னு இப்போ அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக், நாளைக்கு புதுச்சேரியில தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங்கை வந்து அட்டன் பண்றாரு, ஒரு பொதுக்கூட்டம். இந்த மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஐயாயிரம் பாஸ் தான் டிவிக்கே விநியோகம் செய்யணும். புதுச்சேரி அப்படிங்கிறதுனால ரோட் ஷோ ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. ரோட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா ரோட் ஷோக்கு பெர்மிட் கொடுத்தா தமிழகம் புதுச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக மாவட்டத்தை சேர்ந்த பலர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருவாங்க, க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ரோட் ஷோ கொடுக்கல. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாங்க தவெக. ஆனால் திட்டவட்டமாக புதுச்சேரி காவல்துறை மறுத்துட்டாங்க. சரி, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தரோம், ஆனால் ஐயாயிரம் பேருக்கு தான் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதனால ஐயாயிரம் பாஸ் மட்டும்தான் தவெக சைட்ல இருந்து இப்போ விநியோகம் செய்யப்பட்டு இருக்கு. இதுல முக்கியமான கண்டிஷன் என்ன சொல்றாங்கன்னா, தவெக புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த பாஸ், தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த பாஸ் வந்து இல்லை. ஏன்னா இது புதுச்சேரிக்காக இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறதுனால புதுச்சேரியில இருக்கிறவங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு தவெக கெடுபிடி காட்டுறாங்க. இதுவும் ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.